வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். Amitshah கையில் வந்த உளவுத்துறை அறிக்கை, அதிமுக நூற்றி நாற்பது, திமுக எண்பது, குஷியில் பாஜக மேலிடம், என்னென்ன அமைச்சர் பதவி கேட்கலாம் கனவு காணும் பாஜக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. டெல்லியின் மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபாலன் சமீபத்தில் அளித்த பேட்டியில் ஒன்று தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உளவுத்துறை அமைச்சர் Amitshah கையில் உள்ள உளவுத்துறை அறிக்கையில் உள்துறை அமைச்சர் அவர் எடுத்த அறிக்கையில் வரவிருக்கும் தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு நூற்றி நாற்பது தொகுதிகள், திமுக கூட்டணிக்கு எண்பது தொகுதிகளுக்கும் கிடைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளதாக, இதனால் பாஜக மேலிடம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பதாகவும் ராஜகோபாலன் தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான போதே திமுகவுக்கு பயம் வந்துவிட்டது என்றும், அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக போட்டியிட்டால் மிக எளிதில் வெற்றி பெற்று விடலாம் என்றும் திமுக கனவு காண்டிரு காண்டிருப்பதாகவும், ஆனால் திடீரென இந்த கூட்டணி திமுகவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருந்ததாகவும் ஏற்கனவே அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இந்த கூட்டணிக்கு பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட சில கட்சிகள் வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும், எனவே இந்த கூட்டணி நாளுக்கு நாள் வலுவாக போகிறது என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் உளவுத்துறை கொடுத்த சர்வேவில் அதிமுக கூட்டணிக்கு நூற்றி நாற்பது தொகுதிகளும் திமுக கூட்டணிக்கு எண்பது தொகுதிகளும் கிடைக்கும் என்று கூறப்பட்டிருப்பதாகவும், இதனால் Amitshah மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் ராஜகோபாலன் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி கூட்டணி ஆட்சிதான் என்பதை ஆரம்பம் முதலே Amitshah அடித்து சொல்லி வரும் நிலையில், ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன பதவிகளை கேட்கலாம், எந்த முக்கிய அமைச்சர்கள் அமைச்சர் பதவிகளை தக்க வைத்து கொள்ளலாம் என்பது குறித்து தான் இப்பொழுது ஆலோசனை நடத்தி நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ராஜகோபாலனின் இந்த கருத்துக்கு நடுநிலை அரசியல் விமர்சகர்கள் மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். மற்ற தேர்தல் போல் இது அதிமுக மற்றும் திமுக நேரடியாக மோதும் தேர்தல் இல்லை என்றும், விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் களத்தில் இருப்பதால் அந்த கட்சியை ஒதுக்கிட்டு அதிமுகவுக்கு நூற்றி நாற்பது, திமுகவுக்கு எண்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள் வரை கிடைக்கும் என்றும் கூறி வருகின்றனர். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழகத்தில் தொங்கும் சட்டசபைதான் ஏற்படும் என்றும், விஜய் யாருக்கு ஆதரவு தருகிறாரோ அந்த கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும் அமைக்க முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. டெல்லி மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபாலன் கூறும் உளவுத்துறை அறிக்கை எந்த அளவுக்கு உண்மை என்றும் தெரியவில்லை. என்றாலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதுவதை பார்க்கும் பொழுது இது தெரிகிறது என்றும் வேறு சில அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஒருவரும் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்தாலும் மக்கள் என்ன நினைக்கிறார்கள், யாரை ஆட்சி கட்டிலில் உட்கார வைக்கிறார்கள் என்பதனை யாராலும் கணிக்க முடியாது என்றும் பல கரு கருத்து கணிப்புகள் இதுவரை பொய்யாகியுள்ள நிலையில் இந்த கருத்து கணிப்புகளும் பொய்யாக வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தேர்தல் முடிந்து ரிசல்ட் வந்தவுடன் கிடைக்கும் தகவல்தான் உண்மையானது என்றும் அதுவரை வெளியாகும் தகவல் அனைத்தும் உறுதி செய்யப்படாதவை என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல்.